தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்கள் ஏதாவது ஒண்ணு ரெண்டா நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடுன்ற பேர் கூட அந்த பட்ஜெட்ல இல்லாமலே பாத்துக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த இந்திய தேசத்துடைய வருமானத்தை நாலுல ஒரு பங்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா வட்டிக்காக மட்டுமே கட்டிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு கடன் வாங்கி மக்கள் நலத்திட்டங்களை செய்யறாங்க. ஆனா இந்த ஒன்றிய பாஜக அரசு கடனை வாங்கினாலும் அதை வந்துட்டு மக்களுக்கு பயன்படுற மாதிரி பண்றாங்கன்னா அது கிடையாது. வெறும் கோயில்களை கட்டுறதுலயோ. நிர்மலா சீதாராமன் வந்து தாக்கல் செய்திருக்க இந்த பட்ஜெட் வந்து இந்திய மக்களுக்கான பட்ஜெட் கிடையாது, அது கார்பரேட் கம்பெனிகளுக்கான ஒரு கையேடு. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து முழுசா ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக கங்கண கட்டியில் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது இதுல வெளிப்படையாவே தெரியுது. நிலங்களை தோண்டி கனிம வளங்களை திருடி வெளிநாடுகளுக்கு கடத்துவதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பட்ஜெட்ல ஓப்பனா வழிவகை செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. சொந்த நாட்டு மக்களுக்கு சுமையை கொடுத்து வெளிநாட்டு முதலாளிகளுக்கு சலுகைகளை தாராளமா வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. தமிழனுடைய வரி பணத்தை கேட்கக்கூடியவர் தமிழனுக்காக எந்த ஒரு திட்டத்தையும் தர முடியாதுன்றதை மல்லு கட்டிட்டு நிக்கிறாங்க. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்த இந்திய ஒன்றியத்துக்கான பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டையும் கேரளாவையும் வஞ்சித்திருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படின்றதுனால தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்கள் ஏதாவது ஒண்ணு ரெண்டா நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடுன்ற பேர் கூட அந்த பட்ஜெட்ல இல்லாமலே பாத்துக்கிட்டாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா ஒவ்வொரு பட்ஜெட் போதும் நிர்மலா சீதாராமன் சங்க இலக்கியங்கள்ல இருந்தோ இல்ல வந்துட்டு திருக்குறள்ல இருந்தோ கொட்டேஷனை கொடுத்து தாக்கல் செய்தவங்க இப்ப வந்து திருக்குறளையும் மறந்தாங்க, தமிழையும் மறந்தாங்க. ஏன்னா இவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதும் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்றத உணர்ந்து கொண்டதுனால இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வாங்கின வரி பணத்தை கொடுக்காம வஞ்சித்து இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணத்தை அவங்களுக்கு சேர வேண்டிய வரி பகிர்வை வந்துட்டு கொடுக்காம தமிழ்நாட்டையும் கேரளத்தையும் வஞ்சித்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஒன்றிய பிரதமர் சமீபத்துல தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்தாக்க எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயில தேன் தடவி பேசிட்டு போனாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்மலா சீதாராமன் இப்ப வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய வயிற்றுல அடிக்காம, அது குறிப்பா ஏழை நடுத்தர மக்களுடைய வயிற்றுல அடிக்கிற மாதிரியான பட்ஜெட்டை தான் வந்துட்டு தாக்கல் செய்திருக்காங்க. இந்த பட்ஜெட்ல வந்துட்டு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்பரேட் முதலாளிகளுக்காக பட்ஜெட்டா மட்டுமே இருக்கே தவிர இந்த பட்ஜெட்ல ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பயன்படுற மாதிரி எந்த ஒரு இதுவும் நாடு முழுக்கவுமே திட்டங்கள் இல்ல. முழுக்க முழுக்க பெரும் முதலாளிகள் லாபம் பெறுவதற்கான பட்ஜெட்டா மட்டுமே வந்துட்டு இந்த பட்ஜெட்டை வந்துட்டு நிறைவேற்றி இருக்காங்க. அதுலயும் குறிப்பாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற விதத்திலே தமிழ்நாடுன்ற பேர் கூட இல்லாம இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்திருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன். மீ ஏற்கனவே ஒரு முறை இப்படி தாக்கல் பண்ணாங்க, இப்பொழுது அதே நிலைமையை தான் செய்திருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட இந்த பட்ஜெட் அறிக்கையின் போதே வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய நிதி சமாளிப்பை இது பண்றதுக்காக இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்த உடனே நிர்மலா சீதாராமன் இப்போது இருக்கக்கூடிய நிதி சுமையை சமாளிப்பதற்காக பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட வந்து கடன் வாங்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நாலு ஒட்டுமொத்த இந்திய தேசத்துடைய வருமானத்தை நாலுல ஒரு பங்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா வட்டிக்காக மட்டுமே கட்டிட்டு இருக்கோம். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை வந்துட்டு வாங்கி குவிக்கிறாங்க. இது எந்த அளவிற்கு, அதாவது தமிழ்நாடு அரசு கடன் வாங்கி மக்கள் நலத்திட்டங்களை செய்யறாங்க. திராவிட மாடல் ஆட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா கடன் வாங்கி ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா கல்வி, மருத்துவம், சுகாதார கட்டமைப்புல அதுல இது பண்ணி ப பசங்க படிப்புல இருந்து எல்லா விஷயத்துக்கும் முதலீடா செய்யறாங்க. ஆனா இந்த ஒன்றிய பாஜக அரசு கடனை வாங்கினாலும் அதை வந்துட்டு மக்களுக்கு பயன்படுற மாதிரி பண்றாங்கன்னா அது கிடையாது. வெறும் கோயில்களை கட்டுறதுலயோ சாமிகளுக்கு செலவச்சு அதுல ஊழல் பண்றதுலதான் இருக்காங்களே தவிர எந்த விதமான ஆக்கப்பூர்வமான வேலை செய்யறது. இதனாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது இவங்க ஏற்கனவே வாங்கின இந்த பத்து ஆண்டுகளை வந்துட்டு இவங்க இந்தியாவோட கடன் சுமையை ஏத்தி வச்சிருக்கிறாங்க. இருநூறு லட்சம் கோடிக்கு மேல கடனை வாங்கி குவிச்சு இருக்கிறாங்க. இந்த கடனுக்கான வட்டி மட்டும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டுடைய மொத்த வருமானத்தை நாலுல ஒரு பங்கு வட்டிக்காகவே கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கும் போது இதனால வந்து பாத்தீங்கன்னா வட்டி சுமையும் வந்துட்டு நமக்கு வந்து கூட வேண்டிய சூழலும் இருக்குது. கிட்டத்தட்ட நாலுல ஒரு பங்கு அப்படின்றது ஒரு நாலுல ஒண்ணு புள்ளி ஆஹ் ஒண்ணு ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் இப்ப வட்டி கட்ட வேண்டிய சூழலுக்கு வந்துட்டு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த கடன் சுமையெல்லாம் ஒட்டுமொத்தமா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு கார்பரேட் முதலாளிக்கும் போக போறது கிடையாது. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நடுத்தர ஏழை மக்கள் தான் இதனுடைய கடன் சுமையை சுமக்க போறாங்க. கார்பரேட் முதலாளிகள் வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் அவங்க சுகபோக வாழ்க்கையதான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இதனால ஏற்பட போறது கிடையாது. ஆக மொத்தத்தில் நிர்மலா சீதாராமன் வந்து தாக்கல் செய்திருக்க இந்த பட்ஜெட் வந்து இந்திய மக்களுக்கான பட்ஜெட் கிடையாது, அது கார்பரேட் கம்பெனிகளுக்கான ஒரு கையேடு அப்படின்னு தான் சொல்ல முடியும். குறிப்பாக இந்த பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு எந்தெந்த விதத்துல புறக்கணிக்கப்பட்டிருக்குனாக்கா, தமிழ்நாட்டுடைய நீண்ட நாட்கள் கோரிக்கையான சமீபத்துல அவர்கள் ஏற்கனவே வந்து நிராகரிப்பு செய்யறோம்னு சொல்லிட்டு எல்லா வேலையெல்லாம் செய்து, அதாவது பழைய புள்ளி விவரங்களை வைத்துக் கொண்டு நிராகரிக்கதான் சொல்லப்பட்ட மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாது இருக்காங்க. சென்னையுடைய மூன்றாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளுக்கான எந்த ஒரு நிதி பகிர்வும் இந்த பட்ஜெட்ல வந்துட்டு அறிவிக்கப்படவே இல்லை. அதே சமயத்துல வட மாநிலங்கள் இருக்கக்கூடிய புல்லட் ரயில் திட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பணத்தை வாரி குவிச்சிருக்கிறாங்க, பணத்தை வாரி வாரி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அதே போல மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் ஆக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க அதுக்கான நிதி பங்கீடு குறித்து இதுல எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் பண்ணாங்க, ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் நிதியை தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அதுக்காக அலோகேட் பண்ணிருக்கணும். ஆனா அந்த ஒரு எந்த ஒரு அலோகேஷனும் அதுல வந்து பண்ணுங்க அந்த பட்ஜெட்ல வந்து பண்ணவே கிடையாது. அதாவது கிட்டத்தட்ட அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து முழுசா ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக கங்கண கட்டியில் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றது இதுல வெளிப்படையாவே தெரியுது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து எச்சரிச்சுட்டு இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை காலி பண்றதுக்காக ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு வந்து சேர வேண்டிய இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கான பணத்தை வந்துட்டு கொடுக்காம அதையும் ஒரு விதத்தை லாக் பண்ணி வச்சுட்டு இழுத்தடிப்பு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல அதுக்கான ஃபண்டே ஒதுக்காத நிலையும் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய கல்வி நிதி மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஜல்ஜீவன் திட்டத்துல தமிழ்நாடு வந்துட்டு சிறப்பாக செயல்பட்டு அதுக்கான நிதி வந்துட்டு அறுபத்தி ஏழாயிரம் கோடியில இருந்துட்டு வெறும் பதினேழாயிரம் கோடி ரூபாயை திட்டமிட்டு அதை வந்துட்டு குறைச்சிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காகவே தேர்தல்ல மண்ண கவனாலும் பரவாயில்ல தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுக்க கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கிறாங்க நம்மளோட ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அப்படின்றது வெளிப்படையாக பார்க்க முடியுது. அதே போல கார்பரேட் நிறுவனங்கள் வந்துட்டு கனிம வளங்களை வந்துட்டு சுரண்டி கொழுப்பதற்காகவே வந்து தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள்ல அரிய மண்வழி தடங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை முழுக்க முழுக்க தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் குறிப்பாக குறிப்பாக மலை வளங்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய தாது மணல்களை வந்துட்டு கொள்ளையடி கார்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிப்பதற்காகவே திட்டம் போட்டு வந்துட்டு இந்த ஸ்கீமை வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. இன்னும் ஓப்பனா சொன்னாங்க, கார்பரேட் நிறுவனம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவுடைய நிலங்களை தோண்டி கனிம வளங்களை திருடி வெளிநாடுகளுக்கு கடத்துவதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பட்ஜெட்ல ஓப்பனா வழிவகை செஞ்சு கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். அதே போல வருமான வரியில வந்து பாத்தீங்கன்னாக்க எந்த வித வரிச்சலுகையும் கொடுக்க கிடையாது. ஆனா வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்க வந்து பாத்தீங்கன்னா டேட்டா சென்டர் முதற்கொண்டு பலவிதமான தொழில்களை தொடங்குவதற்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வரிச்சலுகையை வாரி கொடுத்திருக்கிறாங்க. சொந்த நாட்டு மக்களுக்கு சுமையை கொடுத்து வெளிநாட்டு முதலாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சலுகைகளை தாராளமா வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு தமிழ்நாடு உட்பட பல பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் வந்து வரி பகிர்வை வந்துட்டு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த பட்ஜெட்ல வந்து அந்த வரி பகிர்வு கோரிக்கையும் குப்பையில போட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு, கேரளா போன்ற தங்களுக்கு எதிர்கட்சிகளா இருக்கக்கூடியவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிள்ளி கொடுப்பதோ தங்களுடைய கட்சியோட ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நிதியை வந்துட்டு அள்ளி கொடுப்பதற்கான வேலையை மட்டும்தான் செய்யறாங்க. முடிவா வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட் முழுக்க முழுக்கவே தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை முடக்குவதற்காக சதி செய்து போடப்பட்ட பட்ஜெட்டாகவே பார்க்கப்படுது. அதுலயும் குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுடைய வளங்களை வந்துட்டு கார்பரேட் நிறுவனங்களுக்கு கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வஞ்சக ஆவணமாக இந்த பட்ஜெட்டை வந்து பார்க்க முடியுது. ஒரு வஞ்சக ஆவணமாக இந்த பட்ஜெட்டை பார்க்க முடியுது. இதையெல்லாம் வந்துட்டு தட்டி கேட்கறது துப்பு இல்லாம ஒன்றிய பாஜக அரசுக்கு வந்து வளைந்து கொடுத்து கூனி குறுகி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி மற்றும் டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இந்த தேர்தல்ல சரியான பாடத்தை வந்துட்டு அடிமைகளுக்கு வந்து புகட்டதான் போறாங்க. தமிழனுடைய வரிப்பணத்தை கேட்கக்கூடியவர் தமிழனுக்காக எந்த ஒரு திட்டத்தையும் தர முடியாதுன்றத மல்லு கட்டிட்டு நிக்கிறாங்க. உங்களுடைய இந்த வஞ்சக பட்ஜெட்டை குறித்து நீங்க என்னதான் உங்களுடைய கட்சிக்காரங்க, அதாவது தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் போன்றாலும் என்னதான் உருட்டு உருட்டுனாலும் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப விழிப்பாகவே இருக்காங்க. வரப்போகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு கொடுக்க போறது என்னவோ செமத்தியான சவுக்கடியா இருக்கும் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. கடைசியா நாம நிர்மலா சீதாராமன் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னாக்கா, கார்பரேட்டுகளுக்காக ஒவ்வொரு தடவையும் வாரி வாரி வரிச்சலுகைகளை வழங்குற நீங்க விவசாயிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் தள்ளுபடி பண்றதுலயோ இல்ல விவசாயிகளுக்கு நலனுக்காக ஒரு பைசா ஒதுக்குறதுல கூட வந்துட்டு பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த அளவுக்கு வஞ்சகத்தை வச்சிட்டு இருக்கிறீங்க? உங்கள் மனுவின் படி வந்துட்டு விவசாயம் அந்த விவசாயம் என்பது சபிக்கப்பட்ட தொழில் என்பதனாலயா தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி எடுத்து மற்ற மாநில மக்களுக்கு வாரி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? இந்த லட்சணத்துல எதை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க ஓட்டு கேட்டு வருவீங்கன்றத நாங்களும் பார்க்க தான் போறோம். என்னதான் நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க பிஜேபியை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் பிஜேபியோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.